கணவன் மனைவி கள்ள தொடர்பு யார் வைத்திருந்தாலும் சரி, அது எளிமையாக பிரிக்கலாம். நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, முக்கோணம் வரைஞ்சிருங்க. முக்கோணம் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு வெத்தலையில் முக்கோணம் வரைஞ்சி கருப்பு மையில் முக்கோணம் வரைங்க. மூன்று கோணத்திலும் சூலம் போடுங்க. நடுவில் வட்டம் வரைங்க. பிறகு சிங்கு அந்த எழுத்தை உள்ளே எழுதுங்க. எழுதிட்ட பிறகு கணவனாக இருந்தாலும் சரி அல்லது மனைவியாக இருந்தாலும் சரி, யார் தொடர்பு கள்ள தொடர்பு இருக்குதோ அவங்களுடைய பெயரை சொல்லி வித்வேஷனம் ஆகணும், பிரியணும், சண்டை உண்டாகி பிரியணும் சொல்லிட்டு உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிக்குங்க. வேண்டிக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த வெத்தலையை இரண்டாக பிளங்க. இது என்ன செய்றீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாலை நேரத்தில் பண்ணுங்க, அல்லது சனிக்கிழமை சனி ஹோரையில் பண்ணுங்க. இல்லைன்னா யமகண்ட நேரத்தை பார்த்து நீங்கள் பண்ணுங்கள். மிகவும் எளிமையான முறை தான், கண்டிப்பாக நடக்கும். இது ஒரு தாந்திரிக முறை தான். ஆனால் இருந்தாலும் ஏழு முறை நீங்கள் பண்ணணும். நீங்கள் வந்து ஏழு நாளைக்கு தொடர்ந்து பண்ணலாம், அல்லது ஒரே நாட்களில் ஏழு முறை நீங்கள் வந்து வெத்தலையை கிழிக்கலாம். எப்படி செய்தாலும் சரி, இந்த பூஜை வெற்றி ஆகும். இல்லை நீங்கள் வந்து மந்திரவாதியாக இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நான் நீங்கள் எப்படி நான் செய்யணும் அதே போல் தான் நீங்கள் செய்யணும். இதற்குண்டான மந்திரம் இருக்குது. எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக நான் அனுப்பிச்சி விட்றேன். மிக்க நன்றி.